Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்குல ஒரு சூப்பரான மரவள்ளி கிழங்கு இது தான். இது வந்து குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த குச்சிக்கிழங்கு, இந்த மரவள்ளி கிழங்குல வந்து நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்ன, மரவள்ளி கிழங்கு வந்து நான் 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 6-7 பல், குட்டி குட்டி பல்லாக ஒரு 6-7 பூண்டு பல், கருவேப்பிலை இலைகள் ஒரு 3-4 கொத்து, 3-4 ஈர்க்கு, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். பிங்க் சால்ட்டு 3/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 2 பிஞ்ச் அளவு, அடுத்து சிக்கன் மசாலா 1/4 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன். இதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த குச்சிக்கிழங்கு இருக்கு இல்லையா, இல்லை மண் தூசிக்கெல்லாம் இருக்கும். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ தோல் நீக்கிட்டு கேரட்லாம் துருவோம்ல, அந்த துருவியில் வந்து இந்த குச்சிக்கிழங்கை சீவிட்டு வந்துடலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தோலை சீவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குச்சி மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் இருக்க மண்ணெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த கேரட் துருவியில் இது போல் பொடி பொடியாக துருவிக்கிங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரே ஒரு கிழங்கு மட்டும் துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மீதி இருக்க 3 கிழங்கையும் இதே போல் துருவிட்டு வந்துடலாம். துருவிட்டு வந்துட்டு என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது எடுத்து வச்ச மரவள்ளி கிழங்கெல்லாம் இது பாருங்கள், இது போல் கேரட் துருவியில் பொடி பொடியாக துருவிட்டு வந்தாச்சு. பார்த்திங்களா, 1 கிலோ கிழங்கையும் இது போல் பொடி பொடியாக துருவிட்டு வந்தாச்சு. இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த உப்பு எடுத்து வச்சோம்ல, இந்த உப்பில் பாதி மட்டும் எடுத்து இதில் போட்டுக்க போகிறேன். பாதி பிங்க் சால்ட் மட்டும் இதில் போட்டுட்டு மிளகாத்தூளும் பாதி போட போகிறேன். பாதி போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், மீதியெல்லாம் இருக்கட்டும். இதை வந்து பொரிச்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை மட்டும் போட்டு அப்படியே வந்து எல்லா இதுலேயும் படுற மாதிரி, எல்லா இந்த துருவல்லையும் படுற மாதிரி இப்படியே பிசைஞ்சு விடுங்க, கிளறி விடுங்க. இப்போது எடுத்து வச்ச இந்த மரவள்ளிக்கிழங்கு இந்த துருவலில் எடுத்து வச்ச மசாலா பொடி, உப்பு இதில் வந்து பாதி மட்டும் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ஊறட்டும். இப்போ இது போல் ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மரவள்ளிக்கிழங்கு துருவலில் இந்த சோம்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த சோம்பை மட்டும் போட்டு பரட்டிக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த பூண்டு கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பூண்டு போட்டு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இந்த பூண்டோட எசன்ஸ்லாம் நல்லா எண்ணெயில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மரவள்ளிக்கிழங்கு துருவல் போடும்போது அதுலேயும் அதோடைய ஸ்மெல்லு அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா தெரியும். இப்போ பூண்டு போட்டதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். இது போல் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதையும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மரவள்ளிக்கிழங்கு துருவல் இருக்கு இல்லையா, நல்லா மசாலா ஊறி இருக்குது. இதை வந்து இப்படி இப்படி பரவலாக இப்படி போடுங்க. இப்போ போட்ட துருவல் வந்து ஒரு பக்கத்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது முன்னாடி பின்னாடி திருப்பி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மரவள்ளிக்கிழங்கு துருவல் எடுத்துக்கலாம். இதை வந்து இது போல் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி போட்ட மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச மரவள்ளிக்கிழங்கு துருவல் எல்லாம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். 1 கிலோ அளவுக்கு எனக்கு பாருங்கள் இவ்வளோ கிடச்சிருக்கு. இதில் வந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ எடுத்து வச்சுருக்கோம்ல மசாலா பொருட்கள் பாதி வந்து நம்ம வந்து முன்னாடியே துருவலில் போட்டு இப்போ தான் பொரித்து எடுத்துருக்கோம். மீதி பாதி வந்து இப்போ வந்து இது மேலே போட்டுக்கிறேங்க. இது போதும். உங்களுக்கு இன்னும் வேணும் காரம் உப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட இதில் போட்டுக்குங்க. போட்டு இது எல்லாத்துலேயும் படுற மாதிரி இதே போல் எல்லாத்துலேயும் படுற மாதிரி இப்படி குளிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிளகாத்தூள், உப்பு, மசாலா பொருட்களை நல்லா கலந்து விட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வாங்க சர்வ் பண்ணிட்டு வந்துடலாம். இதோ நம்ம சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு பொடி சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. மரவள்ளிக்கிழங்குல கிழங்கு தான் வேவிச்சு சாப்பிட்ருப்போம், வேறு மாதிரி பொரியல் இது மாதிரி தான் செஞ்சு பார்த்துருப்போம். இது போல் மரவள்ளிக்கிழங்குல பொடி சிப்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வந்து குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நம்ம ஒரு குழம்பு வச்சுட்டோம், அவசரத்தில் சைடிஷ் பண்ண முடியல அப்படின்னா இதை வந்து சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா வெரைட்டி சாப்பாடு, எல்லா சாம்பார் சாப்பாடு, தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
குழந்தைகள் வந்து மரவள்ளிக்கிழங்கு வாங்கினா வேவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதே போல் கிறிஸ்பியாக ஒரு ஸ்நாக்ஸாகவோ இல்லை சைடிஷாகவோ வச்சோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு சிரமம் பார்க்காம ஒரே ஒரு டைம் இது செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ரெசிபிஸை நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.